मयूराधिरूढं महावाक्यगूढं मनोहारिदेहं महच्चित्तगेहं महीदेवदेवं महावेदभावं महादेवबालं भजे लोकपालम्।
இப்பொழுது நாம் கேட்டது ஆதி சங்கராச்சாரியார் அருளிய சுப்ரமண்ய புஜங்கத்தின் மூன்றாவது ஸ்லோகம். இதன் கருத்து, மயில் வாகனரும் வேத மந்திரங்களின் ரகசிய உருவானவரும் மனங்கவரும் அழகு உடையவரும் ஆன்மீக உணர்வில் உறைபவரும் தேவர்களின் கடவுளும் வேதங்களின் உணர்வாக இருப்பவரும் மகாதேவரின் அதாவது சிவனாரின் புதல்வரும் உலகை காப்பவருமான முருகப்பெருமானை வணங்குகிறேன். இதில் வரும் சிறப்புச் சொற்கள் ரூட அதாவது ஏறிய, கூட மறைக்கப்பட்ட அல்லது ரகசியமான, கேகம் இருப்பிடம்.